ஹாய் காய்ஸ், இன்னைக்கு வெள்ளிக்கிழமை. நான் தான் உங்க அத்தை மக. இந்தா வந்துட்டோம்ல. எல்லாம் வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டீங்களா? இன்னைக்கு எனக்கு விடுமுறை, அதனால நான் வீட்டுல இருந்துட்டேன். அதனாலதான் வீட்டுல இருந்த மாதிரி நிறைய வீடியோஸ் எல்லாம் எடுத்து உங்களுக்கு போட்டு விட்டேன். உம் அப்புறம் ஒரு முக்கியமானது உங்க எல்லார்ட்டையும் காட்டணும்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோக்குள்ள வந்தேன். சரி, அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோக்குள்ள போடுறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்கள் நம்ம உங்களிடம் பகிர்ந்து கொள்ளுவோம். ஆஹ் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இது இப்போ சிட்டி சைடு இருக்கவங்க நம்ம வீடியோ பாக்குறீங்க அப்படின்னா மோஸ்ட்லி வந்து இதை யாருக்கும் அதிகமாக தெரிஞ்சிருக்கிறது தெரிஞ்சிருக்கிற வாய்ப்பு இல்லைன்னு எனக்கு தெரிய நினைக்கிறேன். ஏன்னா வந்து கிராமத்து சைடு எங்களை மாதிரி இந்த மாதிரி கிராமத்து சைடு இருந்து வர்றீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து இது மலை ஏரியா சைட்லாம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். உம் இந்தா இது மலையாளத்துக்காரக கேரளா கேரளாக்காரக ஃபுல்லா சக்கன்னு சொல்லுவீங்க. நாங்க எங்க ஊர் சைடு வந்து எப்படி சொல்லுவோம், பெலாப்பழம்னு சொல்லுவோம். இது வந்து பெலா பிஞ்சு. அஹ் இது வந்து ஊழ ஊழ அதாவது நல்ல பெலாப்பழமா இருக்கு அப்படின்னா அதை நாங்க என்ன பண்ணுவோம் அப்படின்னா நம்ம பழுக்க விட்டு பெலாப்பழம் எடுத்து சாப்பிடுவோம். பலாப்பழம், அது தூய தமிழ்ல பலாப்பழம் அப்படின்னுவாங்க. நம்ம ஏரியால அது பலாப்பழம் அப்படி சொல்லிட்டு போயிருவோமா? சரி, ஓகே. இது வந்து காய், இது வந்து பிஞ்சு. இது என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இது நம்ம இப்போ உலகம் பிஞ்சுல விழுந்துருச்சு, அதனால பஞ்சா இருக்கு. இன்னும் இதை செதுக்குவா.